வணக்கம் மக்களே, நான் இன்றைக்கு பச்சை மிளகாய் அறுவடை செய்ய போகிறேன். வாங்கோ பார்க்கலாம். இங்கே பாருங்கள், பச்சை மிளகாயை எப்படி காய்த்திருக்கின்றது. இதை நான் இன்றைக்கு அறுவடை செய்ய போகிறேன். ஏனென்றால் இந்த பச்சை மிளகாயால் உடனுடனே பிடுங்கோணும். பிடுங்காமல் விட்டால் மற்ற இருக்கிற பிஞ்சுகள் ஒன்றும் முத்தாதான். அதனால் இப்பொழுது நான் பச்சை மிளகாயை அறுவடை செய்கிறேன். பாருங்கள், நானே வீடியோ எடுத்து நானே அறுவடை செய்கிறதால் கஷ்டமாக இருக்கிறது. உதவி இருந்தால் உங்களுக்கு நான் வடிவாக காட்டுவேன். உதவி இல்லாததால் நானே அறுவடை செய்ய வேண்டிய நிலைமை இருக்கிறது. பாருங்கள், ஒவ்வொரு காலும் ஒவ்வொரு கைப்பிடியும் நான் பிடுங்கி உங்களுக்கு காட்டுறேன். இதில் வாளிக்க வச்ச கண்டுகளில் எல்லாம் முத்திட்டினம். முதல் ஒருக்கா நான் பிடுங்கினான், பேந்து திருப்பி இப்போ ஒருக்கா பிடுங்குறேன். ஏனெண்டா முத்திட்டுது, அப்புறம் மற்றதெல்லாம் முத்தாது. இப்போ இங்கே பாருங்க, இப்போ நான் பிடுங்கா விட்டேன்டா இந்த இதில் இருக்கிற பிஞ்சுகள் இதெல்லாம் முத்தாதான். இதில் இருக்க பிஞ்சுகள் இதெல்லாம் முத்தாது. இங்கே சின்ன சின்ன பிஞ்சுகள் எல்லாம் கிடக்குது. இனி வெதர் வந்து முடிய போகிறபடியாக கடைசி நேரங்களில் பிஞ்சுகள் பிடிப்பினம். இங்கே பாருங்க, பச்சை மிளகாய் நல்ல குருத்து பச்சையிலே இருக்குது. பச்சை மிளகாய் டார்க் பச்சையிலையும் இருக்குது, குருத்து பச்சையும் இருக்குது. என்னட்ட ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இனம். என்னட்ட ஸ்ரீலங்கா மிளகாய், மற்றது சீன நாட்டுக்காரற்ற மிளகாய் எல்லாம் இருக்குது. என்னட்ட இங்கே வேறங்கோ, இங்கே வேறங்கோ மிளகாய். இவ்வளோ பிஞ்சு பிடிச்சிருக்கல. இங்கே வேறுங்க, இவ்வளோ மிளகாய், பச்சை மிளகாய் சிலித்து கொண்டு இருக்குது. எல்லாம் நல்லா நெருக்கி சடைச்சிட்டினோம். எல்லாத்துக்கும் காரணம் நான் அன்றைக்கு ஒரு பசலை ஒன்று போட்டேன் நான் 10 நாளுக்கு முதல். அதுதான் இப்படி உடனே முத்த கொண்டு முத்தி நல்ல மாதிரிக்கு இந்த மிளகாயை கொண்டு வர்றதுக்கு காரணம் அந்த ஃபெர்டிலைசர் தான். அது இயற்கையானது தான். அதே மாதிரி மிளகாய்களுக்கு நாங்கள் நட்டால் மட்டும் போதாது, அதுக்கான ஊட்டச்சத்துக்களை நாங்கள் கொடுக்க வேண்டும். அப்போ தான் இந்த மிளகாயல் முத்தி. இங்கே வேறுங்க, இந்த கண்டில் வேறுங்க, இவ்வளோ காயும் பிஞ்சுமா இருக்குது. நான் ஒவ்வொரு புடியையும் உங்களுக்கு எடுத்தெடுத்து காட்டுறேன். நீங்களும் உங்களோட வீட்டில் ஒரு சென்ட் இடம் இருந்தாலே காணும். ஒரு சென்ட் இடம் தேவையில்லை. ஒரு குடி கைப்பிடி மண்ணுக்குள்ளே குப்பைகள் சாம்பல்கள் இதெல்லாத்தையும் போட்டுட்டு கூட நீங்கள் ஒரு செடியை வச்சு வளர்த்து உங்களுக்கு தேவையான வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை பெற்றுக்கொள்ளலாம் மக்களே. என்ன இதை சொல்லி தாரத்துக்கு சில பேருக்கு ஆட்கள் இல்லை. அதனால தான் உண்மையிலேயே வசதி உள்ள ஆட்கள் போய் வாங்கலாம். ஆனால் வசதி இல்லாதவ என்ன செய்கிறது? மிளகாயெல்லாம் முதல் இவ்வளோ விலை விற்றது. இங்கேயும் மிளகாய் வந்து கனடா நாட்டிலேயும் ஒரு கொஞ்சம் மிளகாய் ஒரு 4 தரம் கறிக்கு போடுற மிளகாய் 6-7 டாலருக்கு தான் நாங்கள் வாங்குகிறோம். என்ன அப்போ இதை நாங்கள் வீட்டு தேவைக்கு ஒரு 4 கண்டை வச்சோம் என்றால் நாங்கள் மிளகாய்க்கு தெரிய தேவையில்லை. எங்களோட வீட்டு தோட்டத்திலேயே நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இனி குளிர் வரப்போகுது. குளிர் வரைக்கும் நாங்கள் என்ன செய்யணும்? குளிர் வர்ற நேரத்தில் நடுக கடைக்கு போயிடாது, வாகனம் எடுக்கணும். சினோக்குள்ளே வாகனம் இழுத்து எடுத்துட்டு போகிறதுக்கு இன்னொரு ஆளை கேட்கணும், இதாண்டோணும், கஷ்டப்படணும். அப்போ கஷ்டம். மிளகாய் வந்து நாங்கள் இப்படி பயிர் செய்தால் வெளிநாட்டில் உள்ள ஆட்கள் என்ன செய்யணுமெண்டா டீ ஃப்ரிட்ஜுக்குள்ளே மிளகாயில் போட்டு வைக்கணும். ஏனெண்டா அவசரத்துக்கு தமிழ் கடைக்கு போகிற நேரம் வாங்கலாம், போகாத நேரம் என்ன செய்கிற மக்களை? இங்கே வேறுங்கோ, இங்கே வேறுங்கோ, மிளகாயை பாருங்கோ, மிளகாயை பாருங்கோ என்ன மாதிரி இருக்குதுண்டு. கொத்து கொத்தா இப்படி காய்ச்சி இருக்குது. இப்போ இதை நான் பிடுங்காவிட்டால் பிஞ்சொன்று முத்தாது. அதுக்காகத்தான் நான் இன்றைக்கு இதை பிடுங்குறேன். ஒரு அடியாக பிடுங்கி என்ன செய்ய போகிறான்னு நீங்கள் நினைப்பீங்க. நான் உண்மையாக டீ ஃப்ரிட்ஜுக்குள்ளே போட்டு வைக்க போகிறேன். மிளகாயும் தக்காளி பழமும் தான் நான் போட்டு வைக்கிறேன். நான் டீ ஃப்ரிட்ஜுக்குள்ளே தக்காளி பழமும் கழுவி போட்டு முழுசாக கழுவிட்டு தண்ணி வடிஞ்ச பிறகு 4ஆக வெட்டி போட்டு சிப்பலோ பேக்குக்கு போட்டு வைக்கிறேன் நான். ஆனால் இந்த முறை தக்காளி பழம் பெருசாக இல்லை, பரவாயில்லை. இப்போ நான் கடைக்கு போகிற நேரம் வாங்குவேன், இல்லாத நேரம் இப்போ ஒரு குளிர் சினோ அடிக்குது போயிலாட்டி அந்த தக்காளி பழத்தை எடுத்து நான் போட்டு இதாண்டுவேன், கறிகளுக்கு பாவிப்பேன். அப்படித்தான் நான் செய்கிறேன். நான் இப்போ நான் வீடியோ எடுக்கிறதுக்காண்டி பார்த்து கொண்டிருந்தேன். நான் ஏனெண்டா ஓடி ஓடி வந்து பிடுங்குறேன் நான் இதுகளுக்கு கறிகளுக்கு. இப்போ இந்த ஒரு விப்பு கொஞ்சம் பிடுங்கி கூட பிடுங்கி நான் பிடுங்கி கொஞ்சம் டீ ஃப்ரிட்ஜுக்கு போட்டிருக்கு. இப்போ திருப்பி பிடுங்குறேன். சரி, மிளகாயில் நல்ல பலன் இருக்குது மக்கள். ஏனெண்டா இந்த மிளகாய் வந்து பிரயோசனம். ஏனெண்டா நாங்கள் வச்சு பாவிக்கலாம் டீ ஃப்ரிட்ஜுக்கு போட்டு. குளிருக்கு நல்ல பிஞ்சு பிடிப்பினோம். இந்த மிளகா கடைசி நேரம் இருக்கே அந்த நேரம் பாவக்காயும் வெறும் நல்லா பிஞ்சு பிடிப்பினோம். ஆனால் இந்த முறை நட்ட பாவக்காய் 2 கண்டு தான் இருக்குது மக்களே.
ஆனால் கண்டு இல்லை பாவக்காய். இங்கே பாருங்க, திருப்பி பிடுங்கி இருக்கிறேன். அப்போ இப்படி செஞ்சு பாருங்க, என்னட்ட இருக்கிற அந்த கண்டுகளை பாருங்க, இந்த மாதிரி சடைச்சிருக்கிறோம்ட்டு. இவையிலேருந்து தான் நான் இப்போ எடுக்கிறேன். பிஞ்சுகளும் இருக்குது. அடுத்தது இங்கே பாருங்க, இதில் ஒரு மிளகாய் கண்டு ஒன்று கிடக்கு, அதுலேயும் பிடுங்குவோம். இங்கே பாருங்க, இதுலேயும் ஒன்று இருக்குது. இந்த மரத்துக்குள்ளே கொண்டு வந்து ஒன்று வச்சு விட்டேன் நான். அதுலேயும் கிடக்கு. கொத்து கொத்து கொத்தா காய்ச்சிருக்கு மக்களே. மற்ற இங்கே இதில் இருக்குது. இது வந்து கொச்சிக்காய், இதுதான் கொச்சிக்காய். கொச்சிக்காய், இதெல்லாம் கொச்சிக்காய். இப்படியே இதுகளை பார்த்து பார்த்து பிடுங்க வேண்டிய எங்களுக்கு தேவையான மிளகாயை நாங்களே பெற்றுக்கொள்ளலாம். மிளகாய் வந்து பூச்சியும் பெறாது, பராமரிப்பும் இப்போ தக்காளி மாதிரி நாங்கள் தடி கட்ட தேவையில்லை. பராமரிப்பும் நல்ல சுகமாக இருக்கும். இந்த இதில் பாருங்க, நிறைய மிளகாய் இருக்குஞ்சி. அப்போ இதுகளையெல்லாம் நான் இப்போ பிடுங்கி டீ ஃப்ரிட்ஜுக்குள்ளே போட போகிறேன். நேற்று மழை பெய்து விட்டது மக்களே, அதால் கொஞ்சம் செழிப்பாக இருக்கு. ஆனால் விடிய சரியான குளிர் குளிருது. பிறகு இப்போ ஓரளவு வெயில் இருக்குது. இனி மாறி மாறி வெதர்கள் மாறி மாறிக்கொண்டே போகும். ஆனால் கடைசி நேரம் நல்லா பிஞ்சு குடிக்கணும். இங்கே பாருங்க மிளகாய், இங்கே பாருங்க, இவ்வளோ மிளகாய் நான் அறுவடை செய்துட்டேன். இதை கொண்டு டீ ஃப்ரிட்ஜுக்குள்ளே போட போகிறேன். மற்றது இந்த செவ்வந்தி கண்டை பாருங்கோ. இங்கே பாருங்க, இப்படி பூத்திருக்கண்டு இந்த செவ்வந்தி கண்டு. இங்கே பாருங்க, பூக்களை பார்க்கவே ஆசையாக இருக்குது மக்களே. இப்படியே நீட்டுக்கு நான் செவ்வந்தி கண்டு வச்சிருக்கிறேன். நான் இந்த செவ்வந்தி கண்டு வந்து முதல் விதைச்சி போட்டு இப்போ இந்த நெருக்கி நெருக்கி நட்டேன் நான். ஏனென்றால் நெருக்கி நெருக்கி நட்டால் தான் இந்த செவ்வந்தி கண்டுகள் வந்து மழை பெய்யக்க பெரிய காற்று விரைக்க பாராது, சப்போர்ட்டாக இருக்கும். நான் இந்த யூடியூப் சேனல்ல எல்லாம் பார்க்குறேன். நான் இந்தியாவில் செவ்வந்தி சாமந்தி பூ தோட்டத்துக்குள்ளே இப்படித்தான் நெருக்கமாக தான் இந்த சாமந்தி பூ பூத்திருக்கும் மக்களே. இங்கே பாருங்கோ, இந்த தோட்டம் இப்படி செழிச்சிருக்கேன்னு.
இன்னும் ஒரு 2 கிழமையில் எல்லாம் உங்களுக்கு காட்டுவேன் இப்படி இருக்கண்டு. எல்லாம் குளிருக்கு தண்டிருமென்னு நினைக்கிறேன். பெரிய கவலையாக இருக்கும் மக்களே. இந்த கீரையை பாருங்க, வானு என்ற சோலையிலே எப்படி இருக்குது. வானு என்ற சோலையிலே என்ற ஒரு பாட்டு இருக்குது. நீ நடந்த பாதையெல்லாம் அதே மாதிரி தான் இந்த பூக்களும் பூத்திருக்கு பாருங்கோ. இது கீரை பாருங்க. இந்த கசி பூவை தொட்டு கொண்டு மேலே போகிறேன். அந்த அழகே தனி அழகு மக்களே. இந்த அழகை பார்க்குறதுக்காக தான் நான் இந்த கீரையை விட்டுருந்தேன். கீரை சமைச்சு சாப்பிட்ற சந்தோஷத்தை விட இந்த கீரை பூத்திருக்கிற அழகையே ஒரு தனி அழகு மக்களே. காணக்கூடி கண்கள் வேணும் மக்களே. இந்த வேறுங்கோ. மற்றது கத்தரிக்காய் காய்க்கல காய்க்கலன்னு சொன்னான். வந்து திருப்பி இப்போ பிஞ்சு பிடிச்சிருக்கிறேன். இந்த வேறுங்க, இஞ்சி ஒரு பிஞ்சு, அப்புறம் இஞ்சி உண்டு, இஞ்சி உண்டு. கத்திரிக்காய் காய்ச்சிருக்கு, வெண்டிக்காய் 2 காய்ச்சிருக்கு. முதல் 4 வெண்டிக்காய் பறிச்சேன் நான். இப்போ திருப்பி பிறகு 2 வேந்து 2 அப்படியே எடுக்கிறது ஒரு ஒரு இதாக. மற்ற இங்கே பூத்திருக்கிறேன் கத்தரி. முதல் கொஞ்சம் காய் காய்ச்சவே பெருசாக கணக்காய் இல்லை. ஆனால் இப்போ கடைசி நேரம் நல்லா பூக்கினேன். இந்த பூக்களை பாருங்க, கத்தரி பூக்களை பாருங்க. அதான் கத்தரி பூ. மற்ற ஆப்பிரிக்கன் கத்தரி இந்த இடமே இல்லாமல் எல்லாம் மறைஞ்சு போயிருக்குது. இந்த பெரிய இலைகளை வெட்டணும். ஆப்பிரிக்கன் கத்தரியும் காய்ச்சிருக்கணும், பிஞ்சு பிடிச்சிருக்கணும், பூக்களும் பூத்திருக்கணும். வடிவா பாருங்க, இந்த கீரைகள் எல்லாம் இப்படி இருக்கண்ட.
இதில் உங்களுக்கு ஒரு பூஞ்சி கண்டு காட்டுறேன். இங்கே பாருங்க, இது ஒரு பச்சை பூஞ்சி. இந்த மீட்டர் பாக்ஸ் இருக்குல்லோ, வீட்டின் மீட்டர் பாக்ஸுக்குள்ளே வந்து கொடியாக வந்து அதில் எந்தெல்லாம் பிஞ்சுகளும் பூவுமாக இருக்குது, அதில் படர்ந்துட்டுது. இது இஞ்சத்த நாட்டு போஞ்சி விதை வேண்டி போட்டேன் நான். கனேடியன் ரெண்டு இங்கே ஒரு கடை இருக்குது, அதில் வேண்டி போட்ட விதை இந்த போஞ்சி. அப்புறம் பாருங்க, கொஞ்சம் இதில் அவரைக்காய், இந்தியன் டேர அவரைக்காய், எனது நண்பி ஒரு ஆள் எனக்கு விதை தந்தவா. அந்த அவரைக்காய் தான் இது. பூத்திருக்கைக்கு நல்ல வடிவாக இருந்தது, அதுதான் இது. இப்போ பிஞ்சு பிடிச்சிருக்கீங்கன்னா இனி அப்படியே குளிர் விலை எல்லாரும் செத்துருவினம். அதுக்கிடையே பாருங்க, இங்கே சோளம் கண்டுண்டு நான் விதை சோளன் விதையொண்டு போட்டேன். நான் 4 கண்டு தப்பினது. ஆனால் அணில் வந்து எல்லாத்தையும் கொத்தி சாப்பிட்டு உண்டை ஒன்று தப்பி சோளம் பொத்தி போட்டிருக்கிறார். பாருங்க, கொஞ்சம் சோளம் பொத்தி. பிறகு ஒரு பம்பாய் பூசணிக்காய் விதை ஒன்று போட்டு ஒரே ஒரு காய் பம்பா பூசணிக்காய் காய்ச்சிருக்கு. இங்கே பாருங்க, இப்படி இருக்குது பம்பாய் பூசணிக்காய். இன்னும் இது ஒரு வாரத்தில் அறுவடை செய்ய சரி மக்களே. மற்றது இந்த சுரக்காய் கண்ட காட்டுறேன். சுரக்காயில் நான் சொன்னானில்ல 2 கண்டு எனக்கு வந்திருக்குது. ஒன்று லோங் சுரக்காய் உண்டு, லோங்கும் இல்லை மக்களே, அது வந்து நீளச்சுரக்காயில் கட்டை, அதுதான் எனக்கு விருப்பம். அது வந்து இந்த முறை எனக்கு கிடைச்சிருக்குது. இப்போ தான் பிஞ்சு பிடிச்சிருக்கணும். இங்கே பாருங்கோ, இந்த சுரக்காய் பந்தல்ல இது 3வது சுரக்காய். இந்த சுரக்காய் வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு கொடுக்க போகிறேன் நான். ஏனென்றால் ஒரு சுரக்காய் எடுத்து நாங்கள் வச்சு சமைச்சு நாங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு, ரெண்டாவது எங்களோட கணவருடைய நண்பர் 2 பேருக்கும் கொடுத்து பாதி பாதியாக வெட்டி கொடுத்து நாங்கள். இது 3வது கோயிலுக்கு கொடுப்பதாக இருக்கிறேன் வெள்ளிக்கிழமை அன்னதானத்துக்கு. மற்றது சுரக்காய் பிஞ்சுகளெல்லாம் பிடிச்சிருக்கினேன். இங்கே முடிஞ்சு காட்டுறேன் உங்களை பாருங்க, கொஞ்சம் சின்ன சின்ன பிஞ்சுகள் இங்கே சைட்டில் பிடிச்சிருக்கணும். மற்ற நீள சுரக்காய், நீளம் இல்லை, அந்த லோங்ஸில் சின்னன் இந்த பிஞ்சுகளெல்லாம் பிடிச்சிருக்கினோம். இனி பின்னேரம் போல தான் பூக்கள் பூக்கும். அப்போக்க போலினேஷன் செய்யக்க நான் உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து காட்டுறேன். இங்கே இதுதான் பந்தல். இந்த சின்ன சின்ன சுரக்காயெல்லாம் தூங்குறேன், அவையில நீ முத்தி வருவினம்.
இத்தோடு வீடியோவை முடித்துக் கொள்கிறேன் மக்களே. இது அம்மன் கோயிலுக்கு போக போகுது. கனடா அம்மன் கோயிலுக்கு கொடுக்க போகிறேன். அங்கேயே அன்னதானம், ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அன்னதானம். அங்கே அன்னதானம் செய்கிற இடத்த கொஞ்சம் ஏர்லியாக கொண்டு போய் கொடுத்தா அவை வெட்டி போடுவினம் சாம்பார்களுக்கு. மற்றது இங்கே வேறங்க ஒரு ஓஞ்சி உண்டு. இது ஒரு விதமான ஓஞ்சி. இதுவும் நல்ல டேஸ்டான ஓஞ்சி. என்ன கொஞ்சம் முத்துன உடனே ஒரு பிங்க் கலரில் வருவார். பிறகு ஆக முத்தினா இந்த பருப்படுத்து இதுகளுக்கு போடுறது நூடுல்ஸுகள் அதெல்லாம் கொஞ்சம். இது வந்து மார்க்கெட்டில் எல்லாம் இங்கே விற்கும், கூட கூடையா விற்பினம். இந்த பாவக்காய் ஒன்று காய்ச்சி முத்தினேன்னு சொன்னேன் நான். அவர் இங்கே இருக்கிறார் பாவக்காய். சரி மக்களே, இனி இத்தோடு என்னுடைய வீடியோவை முடித்துக் கொள்கின்றேன். இனி அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.